பிரியர்களுக்கும் மதிப்பிற்கும் உரிய நல்ல யோகம் இணையதள நேயர்களுக்கு உங்கள் அன்பு ஜோதிடர் வேதா கோபாலனின் பணிவான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இது நமக்கெல்லாம் எப்படி இருக்க போறது அப்படின்னு ரொம்ப நல்லாவே இருக்க போறது. நம்ம சைன் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு மொத்தமா எழுதாம இருபத்தி நாலு அப்படின்னு போடுங்க இந்த வருஷம் மட்டும். யூஸ்வலாக முழு வருஷம் போடுற பழக்கமா இருந்தால் இந்த வருஷம் மட்டும் இருபத்தி நாலு அப்படின்னு மட்டும் போடுங்க. அந்த ரெண்டு நாலு ஆறுங்கிறது ஒரு நல்ல நம்பர். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பரை விட, ஏன்னா அது மொத்தம் கூட்டினா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கூட்டினா மொத்தம் எட்டு வரும் இல்லையா? எட்டு விட ஆறு நல்ல நம்பர் தான். அதனால நீங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க எழுதுறதை விட இருபத்தி நாலு அப்படின்னு சைன் போடச்சு, ஒருவேளை சைன் போடச்சு டேட் போடுற பழக்கம் இருந்தால், அல்லது வேற வேற you mention the date, நீங்க எங்க எப்போ எப்படி தேதியை நீங்க மென்ஷன் பண்றதா இருந்தாலும் வெறும் இருபத்தி நாலு அப்படின்னு மென்ஷன் பண்ணுங்க. சரி, இந்த வருடத்துடைய பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கிரக அமைப்புகள், கிரக நிலைகள் இந்த வருடம் எப்படி இருக்க போறது அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல அமைப்பா தான் இருக்கு. மேஷத்தில் குரு இருக்கிறார். இந்த குரு வந்து ஏப்ரல் மிடில் வரைக்கும் மேஷத்துல இருக்க போறார். அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கு மாற போறார். அதே மாதிரி சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் கும்பத்துல இருக்கார். எந்த கிரகம் தன்னுடைய சொந்த வீட்டில் இருந்தாலும் அது ஒரு நல்ல பலனைத்தான் கொடுக்கும். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலையும் இருக்கார். இது வந்து பல பன்னெண்டு ராசிகள்ல பல ராசிகளுக்கு இது வந்து மிக்சட் பலனை கொடுக்கும், நல்ல பலனையே கொடுக்க போகுது. ஏன்னா ஒரு ஏப்ரல் வரைக்கும் குரு பகவான் ஒரு இடத்துலையும் மே மாசத்துலேருந்து இன்னொரு இடத்துலையும் இருக்கிற போது, ஏப்ரல் மிடில்லேருந்து இன்னொரு இடத்துலையும் மாறுற போது அப்போ நமக்கு என்ன ஆகும்னாக்கா ரெண்டுத்துக்குரிய பலன்களும் கிடைக்கும். குருவை விட குரு பார்க்கிற இடம், குரு இருக்கும் இடத்தை விட குரு பார்க்கும் இடம் நல்ல பலன்களை கொடுக்கும்னு நம்ம எப்போலேருந்தோ நிறைய நாளாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது பிரகாரம் பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு பகுதியாவது, ஒரு பாதியாவது எல்லாருக்கும் நல்ல பலனைத்தான் கொடுக்கும். இதுக்கு நடுவில் நமக்கு மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சிகள்லாம் இருக்கு. ரெண்டு நாளைக்கு ஒரு தரம் சந்திரனும் இடம் மாற போறார், சுக்கிரன் புதன் இவர்கள்லாம் இடம் மாறுற போது நமக்கு மிக்சடான பலனை கொடுக்கும். ஸோ இந்த ராசி பலன் அப்படின்னு ஒரே வகையான பலன் இருக்காம நிச்சயமா மிக்சடா இருக்குங்கிறதுனால நல்ல பலன்களும் நிச்சயமா அவற்றில் வரும் அப்படின்னு நம்ம நம்பலாம். இப்போ வந்து மேஷத்துல குரு இருக்கார் அப்படின்னா அவர் வந்து சிம்மம், துலாம், தனுசு மூணு இடத்தையும் பார்த்துட்டு இருக்கார் ஆஸ் ஆஃப் now April வரைக்கும். ஏப்ரலுக்கு பிறகு ரிஷபத்துக்கு குரு பகவான் போகிற போது அவர் வந்து கன்னி, விருச்சிகம், மகரம் மூணு இடத்தையும் பார்க்க போறார். இதனால இந்த பார்வைப்படும் இடங்களில் எல்லாம் குரு பார்க்குற இடம்லாம் கோடி புண்ணியம் இல்லையா, பார்வைப்படும் இடங்கள்லாம் நன்மை செய்துட்டு போக போறார் அவர். இதே மாதிரியே மீனத்துல ராகுவும் கன்னியில கேதுவும் இருக்க போறாங்க. ரெண்டு பேரும் மீனத்திலிருந்து கன்னியை ராகுவும் கன்னியிலிருந்து மீனத்தை கேதுவும் பார்க்க போறாங்க. இது வந்து இந்த வருஷம் முழுக்கவே இந்த இடத்துலதான் ராகுவும் கேதுவும் இருக்க போறாங்க. அதே போலவே மகரத்தில் தன் வீட்டில் இருக்கும் சனி தன் வீட்டிலேயே தான் வருஷம் முழுக்க இருக்க போறார். சனி தன் வீட்டில் இருந்தால் நல்ல முனைந்து தொழில் செய்வோருக்கு, அதாவது வந்து ஒர்க்கர்ஸ், நல்ல உழைக்கும் வர்க்கத்தினருக்கும், நம்ம எல்லாருமே யார் கடுமையாக உழைக்க தயாராக இருக்கோமோ, நான் நீங்கள் எல்லாருமே யார் யாரெல்லாம் உழைக்க தயாராக இருக்கோமோ நம்ம எல்லாருக்குமே இது நல்ல பலனைத்தான் தரப்போகிறது. அதனால நம்ம பார்த்தோன்னாக்க இந்த வருஷம் முழுக்கவுமே நம்ம எல்லாருமே நல்லா தான் இருக்க போகிறோம் அப்படின்றதுல நமக்கு என்ன சந்தேகம் இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கன்னி ராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னா, குரு, குருவின் பார்வை, சனி, ராகு, கேது எல்லாருமே நல்ல முறையில் அமையறாங்க. எப்படிங்க எல்லா கிரகமும் அப்படின்னா, ஒரு ஒரு விதத்துல பார்த்தா ஒரு ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மை செய்யும்படியா இருக்கு. குரு இவர் இன்னி தேதிக்கு எட்டாம் வீட்டில் இருக்காரு. ஏப்ரல் வரைக்கும் குரு பகவான் கன்னிராசியுடைய எட்டாம் வீட்டில் அமர்ந்திருக்காரு. எட்டாம் வீடு அப்படிங்கிறது ஆரோக்கியஸ்தானம். என்னதான் சின்ன சின்ன ஆரோக்கிய பிரச்சனை உங்களுக்கு ஏற்கனவே இருந்தாலும் எல்லாத்துலேருந்தும் விடுபடுவீங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். உங்களுடைய ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கும். அதிகபட்சம் குரு எட்டாம் வீட்டில் இருக்கும் ஒரே காரணத்தினால உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் வரக்கூடும். ஒருவேளை நீங்கள் வந்து தவறான நேரத்தில் சாப்பிட்றதோ, உங்களுடைய வயிற்றுக்கு ஒவ்வாத விஷயங்களை சாப்பிட்றதோ, அல்லது சுத்தம் இல்லாத இடத்துல சாப்பிட்றதோ, அல்லது கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்றது, அப்படி ஏதாவது செய்ய போக உங்களுடைய ஆரோக்கியம் சிறிதளவு பாதிக்கப்படக்கூடும். ஆனாலும் அதுலேருந்தெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக வெளியே வந்துடுவீங்க. ஏன்னா இருக்கிறது வந்து குரு பகவான். இப்போ இந்த குரு எங்கெல்லாம் பார்க்குறார் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பன்னிரெண்டாம் வீடு அப்படிங்கிறது விரயஸ்தானம் மற்றும் செலவை குறிக்கும் வீடாகும். உங்களுடைய அதாவது சிம்ம ராசியை பார்த்துட்டு இருக்கார். சிம்மம் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு, சிம்மம் உங்களுடைய விரயஸ்தானம். அந்த வீட்டை குரு பார்க்கறதுனால நல்ல நல்ல சுப செலவுகள் உங்கள் வீட்டில் வரும். ஏதாவது ஒரு கல்யாணம் அந்த மாதிரியான விஷயங்களோ, அல்லது நீங்கள் திட்டமிட்ட ஒரு நல்ல செலவு, அல்லது ஒரு க்ஷேத்ராடனம் போகிறது, நாலு கோவில்களுக்கு போகிறது, அது மாதிரியான விஷயங்களுக்கு செலவு பண்ணுறதோ, அல்லது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. இன்றைக்கி நீங்கள் செலவழிக்கிற பணம் பிற்பாடு உங்களுக்கு புண்ணியமாகவோ மகிழ்ச்சியாகவோ இல்லாட்டி இன்ட்ரெஸ்ட்டு, அதாவது வந்து வட்டியாகவோ உங்களுக்கு திரும்ப வரும். ஷேர் மார்க்கெட் மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணிங்கனாக்கா செலவு பண்ணிட்டோமேன்னு கவலையே பட வேண்டாம். பிற்காலத்தில் அது உங்களுக்கு அதிக பலனை, அதிக நன்மைகளை, அதிக லாபங்களை கொடுக்கக்கூடிய செலவாக இருக்கும். அடுத்து குரு உங்களுடைய இரண்டாம் வீட்டை பார்க்கிறார். இரண்டாம் வீடு அப்படிங்கிறது குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இரண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை நிலவும். ஒருத்தரோட ஒருத்தர் ஒத்துமையாக இருப்பீங்க, சந்தோஷமாக பேசிப்பீங்க, கலகலப்பான ஒரு சூழ்நிலை நிலவும். எல்லாத்தையும் விட பெரியவர்கள் உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதங்கள் வாங்குவீங்க. குடும்பத்தோட குடும்பத்தோடையே போய் நீங்கள் ஒரு நல்ல மகான்கள் தரிசனமோ பெரியவர்களுடைய அண்மையோ உங்களுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒன்று அமையும். இதே இரண்டாம் வீடு குடும்பத்தை மட்டுமல்லாமல் வாக்கு மற்றும் தனத்தை குறிக்கும் வீடாகவும் இருக்குது. வாக்குஸ்தானம், அதாவது உங்களுடைய வார்த்தைகள் நல்ல முறையில் வெளிப்படும். இனிமையான வார்த்தைகள், சுப வார்த்தைகள் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. எல்லாத்தையும் விட அந்த வார்த்தைகள் பலிக்கும். அதனால் நல்ல வார்த்தைகள் நல்ல வார்த்தைகள் தான் சொல்லுவீங்க, வாழ்த்துக்கள் சொல்லுவீங்க, அதெல்லாம் பலிதமாகும். அப்புறம் இனிமையான வார்த்தைகள், இவங்க இன்னும் கொஞ்சம் பேச மாட்டாங்களா அப்படின்னு நாலு பேர் நினைக்கிற மாதிரி பேசுவீங்க. ப்ளஸ் உங்களுடைய அலுவலகம் அல்லது பள்ளிக்கூடம் அல்லது கல்லூரி அல்லது நீங்கள் சார்ந்துள்ள இடங்களில் நீங்கள் பேச்சின் மூலம் லாபமும் நன்மையும் அடைவீர்கள். ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாக்கா ஒரு ஒரட்டாரிக்கல் காம்பி காம்படிஷனோ அல்லது மேடை ஏறி பேசுறது பாடுறது மாதிரியான விஷயங்கள்லையோ உங்களுக்கு லாபங்களும் நன்மைகளும் கிடைக்கும். நீங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவர்னாக்கா நீங்கள் பேசுவதன் மூலம் உங்களுக்கு நன்மைகள் லாபங்கள் கிடைக்கும். நீங்கள் வந்து ஆஃபீஸில் பேசியே ஒரு ஆர்டர் வாங்கலாம், அல்லது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு டீல் முடிக்கலாம், ஒரு ப்ராஜெக்ட் முடிக்கலாம், எல்லாத்துக்கும். அல்லது நீங்கள் பேசுகிறது மூலமாக உங்களுடைய அப்ரைசல், உங்களுடைய பாஸ் வந்து நீங்கள் பேசுகிறதுல கன்வின்ஸ் ஆகி உங்களுக்கு ஒரு பதவி உயர்வோ சம்பள உயர்வோ கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த இரண்டாம் வீடு தனஸ்தானமும் கூட, அதாவது உங்களுடைய பேங்க் பேலன்ஸை இன்க்ரீஸ் பண்ணி தரப்போகிறார் இந்த குரு பகவான். இந்த பேங்க் பேலன்ஸ் நீங்கள் வந்து நல்ல வகையில் சம்பாதிச்ச பணம் நேர்மையான முறையில் அநேகமாக ஒருவேளை டீச் பண்ணி குருஸ்தானமாக இருந்து சம்பாதிச்சதாக கூட இருக்க சான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து பள்ளிக்கூடத்துலேயோ கல்லூரியிலையோ ஈவன் டீம் லீடராக இருந்தோ உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்கள் கற்பித்தல் கற்பித்து அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி இந்த குரு பகவான் உங்களுடைய நான்காம் வீட்டை பார்க்கிறார். நான்காம் வீடு தாயாரையும் கல்வியையும் வாகனத்தையும் குறிக்கும் வீடாகும். உங்களுடைய நான்காம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைச்சிருக்கிறதுனால உங்களுடைய தாயார் உங்களுக்கு நன்மைகள் செய்வாங்க. தாயாருக்கு நன்மைகள் ஏற்படும். அவங்களுக்கு வந்து ப்ரமோஷனோ இன்க்ரிமெண்ட்டோ ஏதோ நன்மைகள் வரும். பிறந்த வீட்டிலிருந்து அவங்களுக்கு வந்து ஏதோ நகையோ பணமோ வீடு விற்ற பணமோ அது மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அல்லது அம்மா ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி நிறைய லாபங்கள் சம்பாதிப்பாங்களா இருக்கும். இதே நான்காம் வீடு கல்வியும் குறிக்கும். நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னாக்கா சூப்பராக மார்க் வாங்குவீங்க. நீங்கள் படித்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். நீங்கள் என்னெல்லாம் படிச்சுட்டு போனீங்களோ அதெல்லாம் எக்ஸாமில் வரும். அப்புறம் உங்களுடைய டீச்சர்ஸ்க்கு நீங்கள் பெட்டாக இருப்பீங்க. அதாவது நீங்கள் நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கினா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் டீச்சர்ஸ்க்கு உங்களை பிடிக்கும் இல்லையா? அதனால் உங்கள் டீச்சர்ஸ்க்கு உங்கள் மேலே விரு உங்கள் உங்கள் மேலே ஒரு அபிமானம் வந்து உங்களுக்கு நல்ல முறையில் எல்லா டீச்சர்களும் எல்லா குழந்தைகளுக்கும் நல்ல முறையில் தான் சொல்லி தருவாங்க. உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தா அவங்களுக்கு இன்னும் சந்தோஷமாகி இன்னும் அதிகமாக கைட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதனால் உங்களுடைய குரு பார்வை இப்போ உள்ள நிலைமைப்படி ரொம்ப அருமையான இடங்களை பார்க்கறதுனால உங்களுக்கு மிக நல்ல நன்மைகளை ஏப்ரல் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏப்ரலுக்கு அப்புறம் வேறு விதமான நன்மைகள் எதிர்பார்க்கலாம். ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு வருகிறார். இது ரொம்ப அற்புதமான ஒரு பொசிஷன். ஒன்பதாம் வீடுங்கிறது அதிர்ஷ்டத்தை குறிக்கும் வீடு, அப்பாவை குறிக்கும் வீடு. ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்தா அந்த வருடம் அவர்களுடைய வாழ்க்கை ரொம்ப செழிப்பா அமையும். இது கண்கூடா பலர் பல சமயம் பார்த்த ஒரு விஷயம். அதனால குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்க போறார். உங்களுடைய ப்ரொஃபஷ்னலாக உங்களுடைய வாய்ப்புகள்லாம், அதாவது நீங்கள் ஒரு எந்த துறை அல்லது எந்த தொழிலை சார்ந்தவராக இருக்கீங்களோ அந்த துறை அல்லது தொழிலில் உங்களுக்கு மேலும் மேலும் முன்னேற்றங்கள் வரும். நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவராக இருந்தால் உங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, மேலதிகாரியின் கருணை பார்வை எல்லாம் கிடைக்கும். ஒன்பதாம் வீடு பொதுவான அதிர்ஷ்டங்களையும் குறிக்கும். நீங்கள் ஒரு விஷயத்தை தேடி போனீங்கன்னா, ஒரு விஷயம் வாங்க போனீங்கன்னா, உனக்கு மட்டும் எங்கேருந்து இவ்வளோ அருமையான பொருள் கிடைச்சது, நாங்களும் அதே வேலை தானே கொடுத்தோம், எங்களுக்கு இவ்வளோ பெஸ்ட்டாக கிடைக்கலையேன்னு நாலு பேர் சொல்கிற மாதிரி இருக்கும். ஒன்பதாம் வீடு உங்களுடைய தந்தையை குறிக்கிறது. தந்தைக்கு பெரிய நன்மைகள் ஏற்படும். அது உங்களால் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. தந்தைக்கு வந்து ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு மாதிரி ஆஃப் அஃபிஷியல் நன்மைகள் இருக்கலாம். அல்லது வியாபாரத்தில் பெரும் லாபங்கள் கிடைக்கலாம். வா நல்ல வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் வரலாம். பல காலமாக நிலுவையில் இருந்த வழக்குகள் வழக்குகள் தீர்ந்து அவருக்கு சாதகமாக அதெல்லாம் முடியும். பல காலமாக அவர் எதிர்பார்த்துட்டு இருந்த பெரிய தொகை ஒன்று வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் அவருக்கும் மகிழ்ச்சி. அவர் மகிழ்ச்சியாக இருந்தால் குடும்பம் மொத்தமே சந்தோஷமாக இருக்கும் இல்லையா? அதனால ஒன்பதாம் வீட்டு குரு இவ்வளவு நன்மைகளை உங்களுக்கு செய்ய போறாருங்க ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு. ஏப்ரல் செகண்ட் ஹாஃப்க்கு பிறகு தான் அந்த குரு பெயர்ச்சி நடக்க போகிறது. அப்போது ஒன்பதாம் வீட்டுக்கு வர குரு உங்களுடைய கன்னி ராசியை பார்க்க போகிறார். உங்களுடைய ராசிக்கு குரு பார்வை வந்தோடனே நல்ல எண்ணங்கள் மனதில் துளிர்விடும். உங்களுக்கு யார் மீதாவது கோபங்கள், ஆத்திரங்கள்லாம் இருந்தால் அதெல்லாம் நீங்களே சம சமனப்படுத்தின்றுவீங்க. அப்புறம் நல்ல செயல்கள் செய்ய ஆரம்பிப்பீங்க. பக்தி பூர்வமாக ஒரு டூர் போகணும்னு நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். நீங்கள் புதிய ஸ்லோகம் மாதிரி விஷயங்கள்லாம் கூட கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இல்லை வழிபாட்டு முறைகளை புதுசாக கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புண்ணிய செயல்களும் நல்ல ஒரு வயதானவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவீங்க. முதியோர் இல்லத்துக்கோ அல்லது அனாதை ஆசிரமத்துக்கோ அந்த மாதிரியான விஷயங்களுக்கு போய் உங்களுடைய நல்ல முறையில் உங்கள் நேரத்தை செலவிட்டு பலரின் ஆசீர்வாதங்களை வாங்குவீங்க. இந்த குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கவிருக்கிறார். மூணாம் வீடு அப்படிங்கிறது தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். நல்ல தேவையான இடங்கள்ல துணிச்சல் வரும். அதாவது எப்படி அஞ்சுவது அஞ்சாமை பேதமையோ வள்ளுவர் சொன்ன மாதிரி துணிச்சலா இருக்க வேண்டாத இடத்துல துணிச்சலா இருக்கிறதும் தைரியமா இருக்க வேண்டிய இடத்துல இல்லாம இருக்கிறதும் கூட தவறு தானே. அது இல்லாம இப்போ மூன்றாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைச்ச உடனே எங்க தைரியமா இருக்கணுமோ அங்க இருப்பீங்க, எங்க அஞ்சு அச்சத்தோட அடங்கி போகணுமோ அங்க அடங்கி போவீங்க. மூன்றாம் வீடு சகோதரர்களையும் குறிக்கும் வீடுன்னு சொன்னேன் இல்லையா. சகோதரர்களுக்கு பெரிய சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் பெரிய நன்மைகள்லாம் வரும். அது உங்களால் வரவும் வாய்ப்பு இருக்குது. அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள், அவங்க ஒருவேளை ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் படிப்பில் ரொம்ப ரொம்ப நல்ல முறையில் பர்ஃபார்ம் பண்ணி நல்ல மார்க் வாங்குவாங்க. வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நல்ல சம்பளம் வரும், திருமணம் நிச்சயமாகும், குழந்தைகள் பிறக்கும். அது மாதிரி சகோதர சகோதரிகளுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இதனால என்னாகும், குடும்பத்திலையும் ஒரு குதூகலம் வரும். சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் இடையே ஒற்றுமை நிலவும். ஸோ மொத்தத்தில் குடும்பமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் இந்த குரு பகவான் ஏப்ரலுக்கு முன்பும் ஏப்ரலுக்கு பின்பும் உங்களுக்கு நிறைய நல்ல பலன்களை கொடுக்கவிருக்கிறார். அடுத்ததாக உங்களுடைய ராசி மேலே கேதுவும் ஏழாம் வீட்டில் ராகுவும் இருக்கிறார்கள். உங்களுக்கு ஃபாரின் சான்சஸ், நீங்கள் ரொம்ப வருஷமாக ஆசைப்பட்டுட்டு ரொம்ப வருஷமாக தேடிட்டு இருக்கிற ஃபாரின் சான்ஸு உங்களுக்கும் உங்களுடைய ஸ்பௌஸ், உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கும் ஒரு சேர வாய்க்கலாம், அல்லது அவங்களுக்கு உங்க அவங்களுக்கு ஃபாரின் ட்ரிப் கிடச்சி உடனடியாக உங்களுக்கு வாய்க்கலாம், அல்லது ரிவர்ஸில் எப்படியோ உங்களுக்கு குடும்பத்தில் ரொம்ப மகிழ்ச்சியான வெளிநாட்டு விஷயங்கள் இருக்குது. ஆனாலும் ராகு மற்றும் கேத்துங்கிறதுனால நீங்கள் உங்களுடைய கணவன் அல்லது மனைவி கூட சண்டை சச்சரவுகளோ வாக்குவாதங்களோ இல்லாதபடி உங்களை நீங்கள் காத்துக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களுக்கோ உங்களுக்கோ ஃபுட் பாய்சன் ஆகாமல் ஜாகிரதையாக இருக்கணும். பூச்சிக்கடிகள் போன்ற விஷயங்கள் வரலாம். ஆனால் எதுவுமே பயங்கரமாலாம் இருக்காது. ஏன்னா விரைவில் உங்களுக்கு குரு பார்வைன்னு ஒன்று வந்துடுறதுனால எந்த பிரச்சனையும் நிரந்தரமான பிரச்சனையாக இருக்க போகிறதில்ல. ஆனாலும் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்க. தீயவர்களோட நட்போ தீய பழக்கங்களோ உங்களுக்கோ உங்களுடைய ஸ்பௌஸ்க்கோ உங்கள் கணவன் அல்லது மனைவிக்கோ வராதபடி கொஞ்சம் கவனமாக இருந்துருங்க. அடுத்தது சனி பகவான். சனி பகவான் உங்களுடைய ஆறாம் வீட்டில் இருக்கிறார். இது ரொம்ப நல்ல அமைப்புங்க. சனி வந்து மறைந்திருக்கிறதும் அவர் ஆட்சியாக தன் வீட்டில் இருக்கிறதும் உங்களுக்கு வாய்ப்புகளை வெற்றிகளை தேடி தருவார். உங்களுடைய உங்களுக்கு கிடைக்கும் நல்ல வாய்ப்புகள்னால உங்களுக்கு நல்ல பலன்களும் இருக்கும். அதாவது வந்து உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இருக்கும். உங்களுக்கு விரைவில் ஒன்பதாம் வீட்டுக்கு குரு பகவான் போகிறதுனால நீங்கள் உழைச்சதெல்லாம் நல்ல பலனையும் தரும். உழைப்புக்கு மேலே, அதாவது ஏப்ரல் மாதம் வரைக்கும் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் குறையாமல் கிடைக்கும். ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு நீங்கள் கொஞ்சம் உழைச்சாலே நல்ல லாபம் கிடைக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணாலே பெரிய நன்மைகள்லாம் கிடைக்கும். ஏன்னா அந்த அதிர்ஷ்டஸ்தானத்துக்கும் குரு பகவான் போய் உழைப்புக்கேற்ற வீட்டில் அந்த சனி பகவான் தன் வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய வாய்ப்புகள் குறையாது. உழைப்புகள், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறவர்னாலும் இல்லை ப்ராக்டிஷ்னரோ, ஒருவேளை லா அல்லது மருத்துவம் அல்லது மேடை பாடகர், மேடையில் பர்ஃபார்ம் பண்ணுறவங்க, பேச்சாளர், நாடகம், சினிமா, அது மாதிரி துறைகளில் இருக்கிறவங்கன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து அது எல்லாமே வெற்றிகரமாகவும் இருக்கும். அதனால் கன்னி ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷம் அமோகமாக அமைய போகிறது. All the best. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை பிரச்சனை இல்லாமல் நம்ம கடக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான சில வழிகள் இருக்குங்க. அது பரிகாரங்கள். குரு, சனி, ராகு, கேது இந்த நான்கு கிரகங்களுக்குமே உரிய பரிகாரங்களை பண்ணிட்டோம்னாக்கா இந்த வருஷத்தை இன்னும் ஸ்மூத்தாக இன்னும் சௌகரியமாக நம்மளால் கடக்க முடியும். முதல்ல குரு பிரீத்தி. நீங்கள் குருன்னு யாரை நினைக்கிறீங்களோ அந்த குருவுக்கு, அதாவது தட்சிணாமூர்த்தி, மகா பெரியவா, குருவாயூரப்பன், சாய்பாபா, ராகவேந்திர சுவாமி, இவங்க இவங்க எந்த இந்த எந்த குரு வேணால் செலக்ட் பண்ணிங்க, அல்லது இவங்க எல்லாரையுமே செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் தினமுமே கூட ஏற்றலாம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மூணு மூணு நெய் விளக்கு ஏற்றி இந்த குருன்னு நீங்கள் நினைக்கிறவங்க முன்னாடி வீட்லேயும் வைக்கலாம், கோவிலில் போய் வச்சிங்கன்னா இன்னும் விசேஷம். குரு பகவானுக்கு கருப்பு கொண்ட கடலை, சில பேர் அந்த கபுலி சன்னா வைப்பாங்க, அது இல்லை பரிகாரம். கருப்பு கொண்ட கடலை வாங்கி நீங்கள் வந்து சுண்டல் பண்ணணும்னு இல்லை, மாலை கோக்கணும் இல்லை, ஊற போடணும் இல்லை, அப்படியே கொண்டு போய் கூட கோவிலில் கொடுக்கலாம். ஆலங்குடி கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அல்லது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குருவாயூரப்பன் கோயிலுக்கோ, ஷிரடி பாபா கோயிலுக்கோ, ராகவேந்திர சுவாமி கோயிலுக்கோ தாராளமாக போயிட்டு வாங்க. மகா பெரியவாளோட சன்னிதானத்துக்கோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது எல்லாமே ரொம்ப நல்ல குரு பிரீத்தி. வியாழக்கிழமைகளில் முடியும்னா நீங்கள் விரதம் இருக்கலாம். விரதம்னா உடனே பயங்கரமாக எதுவும் நினச்சிக்காதீங்க. ஒரு வேளை சாப்பிடலாம், இன்னொரு வேளை சமைக்காத உணவு சாப்பிட்டா நல்லது. அந்த முதல்ல சாப்பிட்ற ஒரு வேளை, அதை நீங்கள் அதை மார்னிங்கோ ஈவினிங்கோ ஷிஃப்ட் பண்ணிக்கலாம், அந்தந்த ச நாளோட சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி. அந்த மாதிரி நீங்கள் விரதம் இருக்கிற பொழுது உங்களால் முடியும்னா, இல்லை கண்டிப்பாகவே இந்த வெங்காயம், பூண்டு, நான்வெஜ் இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னாக்கா இன்னுமே நல்ல பலன் நீங்கள் நிச்சயமாக கிடைக்கும். குரு பகவான் வியாழக்கிழமைகளில் கோவிலுக்கு போயிட்டு நவகிரகம் மூணு வாட்டி சுற்றிட்டு வரலாம். இந்த மாதிரியாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஆசிரியர் ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு கன்னி பெண்களாக வேணாலும் இருக்கலாம், கல்யாணம் ஆனவங்களாக வேணாலும் இருக்கலாம், இல்லை வேறு எப்படி வேணாலும் இருக்கலாம், எந்த ஜாதி வேணாலும் இருக்கலாம், எந்த மதமாக வேணாலும் இருக்கலாம். அவங்களுக்கு வெற்றிலை பாக்கு, மஞ்சள் பூ, மஞ்சள் பழம், முப்பது ரூபாய் தட்சிணை இதை வச்சு அவங்களுக்கு கொடுங்க. முடிந்தால் மஞ்சள் ப்ளவுஸ் பீட்டு கூட வைக்கலாம், முடிஞ்சால் மஞ்சள் சாரீ கூட வைக்கலாம். இதை நீங்கள் வச்சீங்கன்னா அருமையான குரு பிரீத்தி. அது இதை செய்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் குரு பகவானோட பூரண அருளை பெறலாம். அடுத்து சனி பிரீதி. சனி பிரீத்தி எல்லாருக்குமே தெரியும். சனிக்கிழமைகளில் எள்ளு முடிச்சு போட்டு நல்லெண்ணெய் விளக்கேற்றணும், கோவிலை சுற்றணும், நவக்கிரகத்தை சுற்றணும், சனி பகவான் காக்காய்க்கு சாதம் வைக்கணும், அதில் எள்ளு வைக்கணும். இது எல்லாருக்குமே பலருக்கு தெரிஞ்சுது. ஆனால் இன்னொரு விஷயம் நீங்கள் நிச்சயமாக ஞாபகம் வச்சுட்டு செய்தால் இன்னும் பெஸ்ட்டு சனி பிரீத்தியாக இருக்கும். ஏழை எளியவர்கள், உழைக்கும் வர்க்கத்தினர், இவங்களுக்கு என்னென்ன முடியுமோ செய்யுங்க. சாப்பாடு கொடுக்கலாம், துணிமணி வாங்கி கொடுக்கலாம், கருப்பு அல்லது நீல துணிகள் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் இந்த உழைக்கும் வர்க்கத்தினர், இந்த பூக்காரம்மா, பழக்காரம்மா, அது மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் குடை, செருப்பு, சாப்பாடு தினமும் நீங்கள் சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம் அவங்களுக்கு. இல்லை தினம் டைம் இல்லைங்க அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமை அவங்களுக்கு ரெண்டே ரெண்டு பிஸ்கெட்டோ ரெண்டு பழமோ இல்லை நல்ல ஃபுல் சாப்பாடோ என்ன முடியுமோ கொடுக்கலாம். அவங்களுக்கு உடைகள் வாங்கி தரலாம். வருஷத்துக்கு ஒரு முறையேனும் அல்லது ஆறு மாதத்துக்கு ஒரு முறையேனும் கொடையும் செருப்பும், ப்ரிஃபரபிளி கருப்பு கொடை கருப்பு செருப்பு வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை எனக்கு அவங்க செருப்பு சைஸ் தெரியாதே அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்களுடைய செருப்பு ஒரு ஜோடியை போட்டுட்டு போய் பொது இடத்துல ஒரு ஓரமாக விட்டுட்டு வந்துடுங்க. அது யாருக்கு சரியாக இருக்குமோ அவங்க தானே போட்டுப்பாங்க. இது ஒரு வகையான சனி பிரீத்தி. அடுத்தது ராகு பிரீத்தி. அம்மன், துர்க்கை அம்மன், அந்த அம்மாவுக்கு புடவை சாத்தலாம். நீங்கள் வந்து கருப்பு உளுந்து ஒரு அரை கிலோவோ கால் கிலோவோ கொண்டு போய் துர்க்கை அம்மனுக்கு கொடுத்து அந்த அம்மாவுக்கு அபிஷேகம், அர்ச்சனை என்ன முடியுமோ செய்யலாம். பெரிய அம்மன் கோயில்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? சமயபுரம், பட்டீஸ்வரம், மாங்காடு, திருவேற்காடு, முப்பாத்தம்மன், மூகாம்பிகை, இந்த மாதிரியான அம்மனுக்கெல்லாம் உங்களால் என்ன முடியுமோ செய்யலாம். அர்ச்சனையோ அபிஷேகமோ வஸ்திரமோ என்ன முடியுமோ செய்யலாம். அதை விடவும் லலிதா சகஸ்ரநாமம், அதாவது இந்த அந்தந்த கிரகத்துக்குரிய அந்தந்த ஸ்லோகங்களை அந்தந்த கிழமையில சொல்கிறது ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் குரு குரு வாரம், அதாவது வியாழக்கிழமையில நீங்கள் நாராயணியம், குருவாயூரப்பன் ஸ்லோகங்கள் சொல்லலாம். சனிக்கிழமைகளில் சனீஸ்வர ஸ்லோகம் சொல்லலாம். அனுமாருக்கு வடமாலை வெண்ணெய் சாத்தலாம், அனுமார் ஸ்லோகங்கள் சொல்லலாம், அனுமான் சாலீசா சொல்லலாம், அனுமாருடைய அஷ்டோத்திரம் சொல்லலாம். அதே மாதிரி ராகு பகவானுக்காக செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளுக்குள்ள ஸ்லோகங்கள், லலிதா சகஸ்ரநாமம், துர்காஷ்டகம் இதெல்லாம் சொல்லலாம். செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அம்மனுக்கு போற்றி பாடல்கள்லாம் பாடலாம். கேதுவுக்கு பரிகாரமாக சனிக்கிழமைகளில் பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலையோ பூ மாலையோ தேங்காய் மாலையோ எருக்கம்பூ மாலையோ சாத்தலாம். பிள்ளையாருக்கு சனிக்கிழமை சனிக்கிழமையோ இல்லை சதுர்த்திகளும் போதோ அபிஷேக சாமான்கள் கொடுக்கலாம். விநாயகர் அகவல் வீட்டில் சொல்லுங்க, அது பெரிய நல்ல பலனை கொடுக்கும். தினமுமே சொல்லலாம். அதனால இந்த ராகு கேது சனி குரு இந்த நாலு கிரகங்களுக்குரிய இந்த சிம்பிள் பரிகாரங்கள் அந்தந்த கோவிலுக்கு போயிட்டு வரலாம். சனி பகவானுக்கு திருநள்ளாறு கோவில், குரு பகவானுக்கு ஆலங்குடி கோவில், ராகு கேதுவுக்கு காளஹஸ்தி திருநாகேஸ்வரம் போயிட்டு வரலாம். பட் நான் சொன்ன அந்த அம்பாள் அம்மன் கோவில்களுக்கும் போயிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு நிச்சயமாக எந்த பிரச்சனையும் வரவே வராமல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை ரொம்ப அனாயாசமாக கடந்துருவீங்க. Good luck, all the best. மறுபடியும்.